எனதருமை maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லாரும் நலமாக இருக்கீங்களா? கண்டிப்பாக நலமாக இருக்கணுங்கிறதுக்காகத்தான் நாங்கள் இறைவனை பிரார்த்தனை செய்கிறோம். அதே சமயம் சில பலன்களை போட்டு கொண்டிருக்கோம். ஏன்னா ராசி பலன் போட போட நீங்கள் அதை பார்த்துட்டு சில பரிகாரங்களை செய்ய செய்ய கண்டிப்பாக நமக்கு வர்ற பிரச்சனைகள் குறையும். பிரச்சனைகளே இல்லாத வாழ்க்கை கிடைக்காது, பிரச்சனைகள் குறையும். இல்லைன்னா அதை சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் நமக்கு கிடைக்கும். அந்த வகையில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூரிய பகவானின் பெயர்ச்சி. இந்த சூரிய பகவானின் பெயர்ச்சின்னு சொல்கிறத விட நகர்வுன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா பெயர்ச்சி அப்படின்னா சூரிய பகவான் பெயரவே இல்லை. ஏன்னா சூரிய பகவான் அங்கேயே தான் இருக்கார். புரியுதா? பூமி தான் தன்னைத்தானே சுழலும் போது இந்த சூரிய பகவான் அப்படியே போகிற மாதிரி ஒரு ஃபீலிங். இப்போ இந்த சூரிய பகவான் விருச்சிக ராசியில் இருக்கார். பதினேழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு அவர் வந்து தனுசு ராசிக்கு வந்துடுறார். தனுசு ராசிக்கு வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது நாட்கள் அங்கே இருந்துக்கிட்டு பலாபலன்களை கொடுக்க போகிறார். அற்புதமான பலன்களை கொடுக்க போகிறார். ஏன்னா மார்கழி தனுசு ராசி ஏன் அப்படின்னா இந்த தட்சிணாயனம் முடிய போகிறது. அடுத்தது மகரத்தில் வரும்போது இந்த சூரிய பகவான் உத்தராயணம் ஆயிடுவார். உத்தராயண காலத்தில் சஞ்சரிக்க போகிறார். அதனால் இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் கடைசி மாதம் மார்கழி. மார்கழினாலே அற்புதமான ஒரு மாதம். தனுர் மாதம் அப்படின்னாலே எல்லாத்துக்குமே ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆண்டாள் அவதரித்தது, ஆண்டாள் திருப்பாவை கொடுத்தது எல்லாமே வந்து அற்புதமான மாதத்தில் இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். அதுவும் யார்? குருவோட இடத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். அற்புதமான, ஏன்னா எல்லாரும் அவங்க எல்லாம் ஒரே அணி. குரு, செவ்வாய், சூரியன், சந்திரன் எல்லாம் ஒரே அணி. அதனால் இந்த குருவோட இடத்துல சூரியன் சஞ்சாரம் பண்ணுறது அந்த இருபத்தி ஒன்பது நாட்கள் அற்புதமான நாட்கள், அருமையான நாட்கள். இந்த இருபத்தி ஒன்பது நாட்களில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை இந்த சூரிய பகவான் கொடுக்க போகிறாருங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். எனதருமை தனுசு ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம சூரிய பகவானோட பயிற்சியை பார்க்க போகிறோம். இது வரைக்கும் உங்களுக்கு விரயஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு ஏகப்பட்ட செலவுகளை வச்சார். இந்த சூரிய பகவான் யார்? பாக்கியாதிபதி. பாக்கியாதிபதி ஒன்பதாம் இடத்து அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல இருந்துக்கிட்டு உங்களுக்கு தந்தையின் மூலமாக சில செலவுகள், தந்தை வழி உறவினர்களின் மூலமாக சில செலவுகள், சுபகாரிய செலவுகள், அதே சமயம் குடும்பத்தில் சில செலவுகள், குழந்தைகளின் கல்வி செலவு, வெளியூர் போய் வர வேண்டிய செலவு, இப்படி ஒரு செலவை ஒன்று மாற்றி ஒன்று வச்சார். ஒரு செலவை முடிச்சிட்டிங்கன்னு பார்த்தா அடுத்த செலவு வந்து நின்றுட்டு டங்கு டங்குன்னு ஆடிட்டு இருக்கும். டான்ஸுங்கிறத விட பயங்கரமாக ஆடிட்டு இருக்கும். அந்த வகையில் இந்த பாக்கிய அதிபதி உங்களுக்கு விரயஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு ஏகப்பட்ட குழப்பத்தை, ஏகப்பட்ட செலவுகளை வச்சார். சந்தோஷமான செலவுகளையும் வச்சார்.
சில நேரங்களில் சில சந்தோஷங்களும் உங்களுக்கு கிடைச்சிருக்கு, சில சங்கடங்களும் கிடைச்சிருக்கு. இருந்தாலும் சந்தோஷம் அதிகமாக தான் இருந்திருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கீங்க, ஓரளவுக்கு பரவாயில்ல. சரி, அந்த வகையில் இந்த பாக்கியாதிபதி இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்மராசிக்கு வரப்போகிறார். ஜென்மராசிக்கு வந்தாலே என்ன பண்ணணும் அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருக்கணும், குடும்பத்தில் எல்லார்ட்டையும் அனுசரித்து போகணும். அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கணும். எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு நடந்துக்கப்படாது. அதேமாரி கணவன் மனைவி அப்படிங்கும்போது ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை அப்படியே லைட்டாக வரும், நீங்கள் அப்படியே அமைக்கபிளாக அப்படியே விட்டுறணும். இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க, அப்படியே பெருசாகிடும். அதை பெருசாக ஊதக்கூடாது, அப்படியே விட்டுருங்க. சரியா? அந்த மாதிரி இருந்தாலே குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள்லாம் நல்லபடியாக நடக்கும். உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். உணவு உணவு கட்டுப்பாடு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலே போதும். மற்றபடி உத்தியோகம் அப்படிங்கும்போது நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகலாம். இருந்தாலும் கவனமாக நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. அதுக்காக முயற்சி இந்த மாதிரி கிரகங்கள் இந்த மாதிரி இருக்குது நான் முயற்சி செய்ய மாட்டேன்னு சொல்லக்கூடாது. முயற்சிகளை மேற்கொள்ளுங்க, கண்டிப்பாக ஓரளவுக்கு நன்மைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதேமாதிரி உத்தியோகத்தில் புதுசாக வேலை தேடுற குழந்தைகள் வந்து புதுசாக தேடுறீங்கன்னா கவனமாக காலையில் எழுந்தோடனே சூரிய பகவானை வழிபாடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக இந்த சூரிய பகவான் பாக்கியாதிபதி உங்களுக்கு நன்மைகளை கொடுப்பார், புதிய உத்தியோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏற்கனவே உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னா கவனமாக இருந்தாலே போதும், மேலதிகாரிகளை அனுசரித்து போங்க. தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். கவனம் அப்படின்னா கவனம், ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா அந்த நேரம் தவறாமல் சாப்பிட்ற மாதிரி இருக்காது. ஒரு நேரத்தில் சாப்பிட்ற மாதிரி இருக்காது, அப்படியே வேலை பளு அதிகமாகவே இருக்கும். அதனால் நேரங்காலம் தெரியாமல் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஒரு மணிக்கு சாதாரண சாப்பிட்றீங்க அப்படின்னா ரெண்டு மணி மூணு மணி ஆகிடும். அந்த மாதிரிலாம் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணி ஓரளவுக்கு சரியான நேரத்துக்கு உணவு இருந்துங்க, அது உடல் ஆரோக்கியத்துக்கு சிறப்பாக இருக்கும். அதேமாரி வாகன பயணம், வாகன பயணம் அப்படிங்கும்போதே வண்டியை வெளியில் எடுக்கும்போதே ஹெல்மெட் எடுத்துக்கணும். ஏன்னா எல்லாம் மறந்து போயிடும். ஏன்னா ஜென்மராசியில் இருக்கிற சூரிய பகவான் சில நேரங்களில் சில குழப்பத்தை கொடுப்பார். ஏன்னா வீட்டில் ஏதோ பேசிகிட்டு இருப்பீங்க, வீட்டில் ஒரு பிரச்சனையோட வெளியில் போகும்போது ஹெல்மெட்டை மறந்துடுவீங்க. அப்புறம் ஃபைன் கட்டுறது யார்? நீங்கள் தான். அதனால் எவ்வளோ தான் வீட்டில் பிரச்சனை இருந்தாலும் வெளியில் இறங்கும்போது அது அதுக்கு உண்டான பிர எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டுக்கோங்க. பெட்ரோல் இருக்கா, அதேமாரி ஹெல்மெட் போட்டுட்டாச்சு, லைசன்ஸ் எடுத்துட்டாச்சு, இந்த மாதிரிலாம் எல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் வாகன பயணங்களை தொடங்குங்க. அதேமாதிரி இந்த வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம் அப்படிங்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக கவனமாக போயிட்டு கவனமாக வாங்கோ, கண்டிப்பாக நல்லது நடக்கும். எல்லாத்துலேயுமே உங்களுக்கு முக்கியமாக நான் சொல்ல வேண்டியது கவனம், எச்சரிக்கை, பொறுமை.
சாதாரணமாக தனுசு ராசிக்காரர்கள் பொறுமைசாலிகள் தான். ஏன்னா குரு பகவான் ராசிநாதன் அப்படிங்கிறதுனால பொறுமை இருக்கும். அதுவும் இருபது பன்னிரெண்டுலேருந்து குருவும் வக்கர நிவர்த்தி ஆகிறது உங்களுக்கு பெரிய ஜாக்பாட். என்ன அப்படின்னா உங்களுக்கு அப்படியே நிறைய நன்மைகளை கொடுப்பார். ஏன்னா உங்கள் ராசிநாதன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறது அற்புதமான பலன்கள், நிறைய நன்மைகளை கொடுப்பார். அதெல்லாம் நீங்கள் உபயோகப்படுத்திக்கணும். சூரிய பகவான் ஜென்மராசியில் இருந்தாலும் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். ஏன் அப்படின்னா குருவோட பார்வை இப்போ பலமாயிடுது. நேரம் உங்கள் ஜென்மராசியை தான் ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறாரு. அதனால் கண்டிப்பாக நிறைய நன்மைகள் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்தாலே உங்களுக்கு அந்த நன்மைகள் இரட்டிப்பாக கிடைக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா காலையில் எழுந்தோடனே சூரிய பகவானை தியானம் பண்ணணும். ஸ்நானம் பண்ணிவிட்டு சூரிய பகவானை ஒற்றை ஆடை உடுத்தக்கூடாது. இடுப்பில் ஒரு ஆடை ஒரு ஆடை உடுத்திட்டு இடுப்பில் ஒரு துண்டை கட்டிண்டு அதுக்கப்புறம் சூரிய பகவானை வழிபாடு பண்ணுங்கோ. ஓம் பாஸ்கராய நமக அப்படின்னு ஒரு பதினோரு தடவை சொல்லிட்டு ஆத்ம பிரதட்சணம் ரெண்டு தடவை பண்ணுங்கோ. கண்டிப்பாக உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரமும் நல்லபடியாக அமையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் உயர்வுகள் கிடைக்கும். மனசில் ஒரு பாரம் குறையும். எல்லா விதத்திலும் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இந்த சூரிய பகவான் உங்களுக்கு ஜென்மராசியில் இருந்தாலும் குருவின் பார்வையை பெற்று உங்களுக்கு அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.